பா, லஞ்சு மிச்சம் வைக்காம சாப்பிட்ணும். எக்ஸாம் நல்லா எழுதணும், ஓகேவா?
ஆயா, எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிறா?
அம்மா, இன்னைக்கு உனக்கு பரீட்சை தானே, நல்லா படிக்கணும். யாருக்கிட்டையும் கை கட்டி நிற்கக்கூடாது. நல்லா படித்து முன்னுக்கு வரணும். என்ன, பார்த்து பத்திரமா போ. சாப்பாடு மிச்சம் வைக்காத சாப்பிடு. யோசித்து எதையும் விடாத எழுது. என்ன, போ, பார்த்து பத்திரமா போ.
ஆயா, நான் வந்துட்டேன். ஆயா, நாங்க இன்னைக்கு பிடியும் லைப்ரரியும் போனோம். செம ஜாலியா இருந்துச்சுமா. ஆயா, நான் பேசினே இருக்கேன், நீ ஏன் தூங்கினு இருக்க? ஆயா, ஆயா, யானி, நான் பேசினே இருக்கேன், ஆயா தூங்கிட்டே இருக்கு, நான் வந்து கேளேன்.
அத்தை.
செத்து பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடுப்பா. அவ வாழும்போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொள்ளி வைப்போம். புள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா? அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா?